Welcome to Story Tamil YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட தலைப்பு பார்த்திங்கன்னா புறா மற்றும் எலியின் நட்பு. இந்த தலைப்பில் நாம் இன்றைக்கி ஸ்டோரி பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு ஸ்டோரியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கதைக்குள்ளே போகலாம். புறா மற்றும் எலியின் நட்பு அப்படிங்கிற நேமில் கதையை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு அழகான கிராமத்தின் அருகே உள்ள காட்டுப்பகுதியில் பச்சை பசேல் என்று மரங்களுடனும் பறவைகளின் சத்தத்துடனும் காலை பொழுது விடுகிறது. அங்கு ஒரு பெரிய ஆலைமரத்தின் கிளையில் ஒரு புறா ஒன்று தனது கூட்டத்துடன் அமர்ந்து கொண்டிருந்தது. அந்த புறாவானது அன்பானது, அறிவானது மற்றும் அந்த புறா எப்பொழுதுமே மற்ற புறாக்களுக்கு உதவி செய்யும் நோக்கத்தோடு வாழ்ந்து வந்தது. அதே காட்டில் அந்த மரத்தின் அருகில் உள்ள மரத்தின் வேர் பகுதியில் எலி ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த எலியானது மிகவும் சிறிதாக இருந்தாலும் அந்த எலி மிகவும் அறிவாளியாகவும் இருந்தது. அந்த காட்டில் உள்ள மரத்தின் மேல் வாழ்ந்த புறா மற்றும் எலி இருவரும் ஒருவருக்கொருவர் நண்பராக வாழ்ந்து வந்தனர். அந்த காட்டில் வாழும் புறாக்கள் மற்றும் மற்ற இன பறவைகளும் வயல்வெளியில் அருகே உள்ள தானியங்களை சாப்பிட்டு வாழ்ந்து வந்தனர். பறவைகள் வயல்வெளியில் உள்ள தானியங்களை சாப்பிட்டு வாழ்கிறது என்பதை பறவையை வேட்டையாடும் வேட்டையன் பல நாட்களாக கவனித்து வந்தான். அவன் அருகே உள்ள வெட்ட வெளியில் பறவைகளுக்கான தானியத்தை தினமும் சிறிதளவு வைத்து வந்தான். இதன் மூலம் பறவையை வலை மூலம் பிடிப்பதற்காக அவன் ஒரு திட்டம் தீட்டினான். பறவைகளுக்கு உணவளித்து சில நாட்கள் சென்ற பிறகு பறவையை வேட்டையாடும் வேட்டையவன் வெட்ட வெளியில் பெரிய வலையை ஒன்று விரித்து அந்த வலையில் பல வகையான தானியங்களை கொட்டி வைத்தான். அன்று அந்த புறாவுடன் மற்ற இன பறவைகள் அனைத்துமே பறந்து கொண்டு உணவிற்காக தேடிச் சென்றது. அப்பொழுது அந்த வயல்வெளியில் உணவு தானியங்கள் அதிகளவில் கீழே இருப்பதை பார்த்த பறவைகள் அனைத்து பறவைகளும் ஒன்றாக சேர்ந்து அங்கு சென்று சாப்பிடலாம் என முடிவு செய்தனர். அப்பொழுது அந்த கூட்டத்தில் உள்ள ஒரே ஒரு புறா மட்டும் வேண்டாம் நண்பர்களே என்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என கூறியது. ஆனால் மற்ற பறவைகள் பசியுடன் இருந்ததால் அந்த ஒரு புறாவின் பேச்சை யாரும் கேட்கவில்லை. இதனால் அனைத்து புறாக்களும் சென்று தானியங்களை சாப்பிடத் தொடங்கியது.
தானியங்களை சாப்பிடுவதை தூரத்தில் இருந்து மரத்தின் அடியில் இருந்த வேட்டையன் பார்த்து கொண்டு சிரித்தான். இன்று அனைத்து புறாக்களையும் நான் பிடிக்கப் போகிறேன் என்று மனதிற்குள் எண்ணினான். அனைத்து புறாக்களும் அந்த வயல்வெளியிலுள்ள தானியங்களை சாப்பிட்டுவிட்டு தன்னுடைய வீட்டிற்காக செல்வதற்கு பறக்க ஆரம்பித்தனர். இதில் பல புறாக்கள் அனைத்தும் வலையில் மாட்டிக்கொண்டு பறக்க முடியாமல் சிக்கி தவித்தனர். இதனால் பறவைகள் வெளியே செல்ல முடியாமல் வலையில் மாட்டிக்கொண்டன. இதை பார்த்த அந்த புறாவானது மிகவும் பயந்து கொண்டு இருந்தது. இந்த பயத்தில் அனைத்து புறாக்களும் வெவ்வேறு திசையில் பறக்கும் பொழுது புறாக்களால் மேலே பறக்க முடியவில்லை. இதை தூரத்திலிருந்து பார்த்த வேட்டையன் இன்று அனைத்து புறாக்களையும் பிடித்து விட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது புறாவானது தன்னுடைய நண்பன் எலி இருக்கிறான், அவனை அழைத்து வந்து வலையை கடிக்க வைத்து நாம் இங்கிருந்து தப்பிச் செல்ல முடியும் என புறாவானது தன்னுடைய மனதிற்குள் நினைத்து கொண்டு புறா தன்னுடைய நண்பனை அழைக்க ஆரம்பித்தது. தூரத்தில் தன்னுடைய நண்பனின் குரலை கேட்ட எலியானது குரல் வந்த திசையை நோக்கி காட்டுக்குள் ஓட ஆரம்பித்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு வயல்வெளியிலிருந்து புறாவின் சத்தம் கேட்பதாக நினைத்த எலி வயல்வெளியை நோக்கி வேகமாக ஓட ஆரம்பித்தது. அங்கு வலையில் சிக்கி தவித்த அனைத்து புறாக்களையும் பார்த்த எலியானது தன்னுடைய நண்பனை மீட்பதற்காக வலையை கடிக்கச் சென்றது. அப்பொழுது அந்த புறாவானது, நண்பா, என்னை நீ பிறகு காப்பாற்றிக் கொள்ளலாம். எனது கூட்டத்தில் உள்ள மற்ற நண்பர்களை நீ காப்பாற்ற வேண்டும். அவர்களின் காலில் உள்ள வலையை சென்று நீ கடித்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என புறாவானது தன்னுடைய நண்பன் எலியிடம் கூறியது. எலியானது தன்னுடைய நண்பனின் பேச்சை கேட்டு மற்ற புறாக்களின் காலில் உள்ள வலையை கடிக்கச் சென்றது. அனைத்து புறாக்களின் காலில் உள்ள வலையையும் கடித்த பிறகு தன்னுடைய நண்பனின் புறா காலில் உள்ள வலையையும் கடித்தது. தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த வேட்டையவன் புறாக்களை பிடிக்கலாம் என வேகமாக வலையை வீசிய பகுதியை நோக்கி வேட்டைக்காரன் ஓடி வந்தான். வேட்டைக்காரன் ஓடி வருவதை பார்த்த புறாக்கள் அனைத்தும் மேலே பறக்கச் சென்றது. தன்னுடைய நண்பன் எலி மட்டும் இங்கே இருப்பதை பார்த்த புறாவானது புறா தன்னுடைய நண்பன் எலியிடம், நண்பா, வேட்டைக்காரன் வேகமாக வருகிறான். நீ இங்கிருந்து தப்பிச் சென்று விடு. நாங்கள் அனைவரும் பறந்து தன்னுடைய வீட்டிற்கு செல்கிறோம். நீயும் அங்கு வந்துவிடு என புறா கூறிவிட்டு மேலே பறக்க ஆரம்பித்தது. இதை பார்த்த வேட்டைக்காரன் மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். வலையில் சிக்கிய அனைத்து புறாக்களும் எப்படி தப்பிச் சென்றது என்ற சந்தேகத்துடன் வலையை பார்க்க வேகமாக வேட்டைக்காரன் ஓடி வந்தான். அப்பொழுது அங்கு அருகில் உள்ள புதரில் எலியானது சென்று மறைந்து கொண்டது. வேட்டைக்காரன் அங்கு வந்து பார்க்கும்போது வலை காலியாகி இருந்தது. வேட்டைக்காரன் தன்னுடைய கண்ணை நம்ப முடியாமல் மீண்டும் வலையை பார்க்கும்போது தன்னுடைய வலையை எலி கடித்து கொண்டுள்ளது என்பதை பார்த்து மிகவும் பதறி போனான். இப்பொழுது புறாவும் கிடைக்கவில்லை, தன்னிடம் இருந்த வலையும் பறிபோனது என்ற நிலைமையுடன் வேட்டைக்காரன் சுற்றும் புற்றும் பார்த்தான். மீண்டும் மற்றொரு நாள் இந்த புறாக்களை அனைத்தும் பிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த காட்டை விட்டு வேட்டைக்காரன் வெளியே சென்றான். அங்குள்ள அனைத்து புறாக்களும் ஒன்றாக வான்வெளியில் பறந்து மரத்தின் மேல் உள்ள கூட்டிற்கு ஒன்றாக அனைத்தும் வந்து சேர்ந்தது. அப்பொழுது தன்னுடைய நண்பன் எலி இன்னும் வரவில்லை என புறா பார்த்து கொண்டிருக்கும்போது சிறிது நேரம் சென்ற பிறகு எலியானவன் தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். புறாக்கள் அனைத்தும் தன் நண்பர்களுடன் காடு முழுவதும் சுற்றி வந்து மற்ற இடங்களில் உள்ள தானியங்களை சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. வேட்டைக்காரன் மீண்டும் அந்த காட்டிற்கு வரவில்லை என்றாலும் புறாக்கள் சந்தோஷமாக அந்த காட்டில் நன்கு வாழ்ந்து வந்தது. இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது, உண்மையான நண்பர்கள் எப்பொழுதும் நம்மை கைவிடுவதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்காங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு கதையோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, thanks friends.